வணக்க நண்பர்களே இந்த வீவில் த்ரீ பிஹெச்கே டியூப்ளக்ஸ் டைப் நியூஹௌஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு கவுண்டம்பாளையம் டூ இடையறுபழையம் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க லேண்ட் ஏரியா நாளை முக்கால் சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் மூவாயிரத்தி நூறுங்க இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மர மெயின்டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபியை பொருள் இருக்குதுங்க பில்டிங் பிளான பொருள் இருக்குதுங்க போர்வில் இருக்குதுங்க இந்த வீட்டில் ஃபுல்லி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த வீடு இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ஒரு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்க தேங்க்யூ